வாசலில் இருந்த வேப்பமரத்தின் காய்ந்த இலைகள் கீழே அம்பரமாக கொட்டி கிடக்க அவற்றை கூடையில் கூட்டி அள்ளி கொட்டிய கமலத்திற்கு இடுப்பு வலித்தது. என்ன செய்வது, நிழல் தரும் மரம், வேப்பமரத்து காற்று வீட்டையே குளிரச் செய்யும் போது இந்த சின்ன சின்ன கஷ்டங்களை பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும். சுத்தமாக கூட்டி பெருக்கி வாசல் தெளித்து கோலமிட்டாள். இப்போதெல்லாம் முன்பு போல வேலை செய்ய முடியவில்லை. உடம்பு மட்டும் இல்லை, மனமும் தளர்ந்து விட்டது. காசு பணம் இல்லாவிட்டாலும் அருமையாக வளர்த்த மகள் சாந்தி தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டு டாக்டரை திருமணம் செய்ய நினைத்தபோது மகளுக்கு எவ்வளவோ எடுத்து சொன்னாள். ஆனால் அதையெல்லாம் கேட்கும் மனநிலையில் சாந்தி இல்லை. அவர் நல்லவருமா, நீ கவலைப்படாத, என் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும், நீ பார்க்கத்தானே போற. 5 வருடங்கள் வாழ்க்கை அவள் சொன்னது போல் நன்றாகவே இருந்தது. மாமியார் தான் சற்று குணம் பத்தாமல் இருந்தாள். ஆனால் மாப்பிள்ளையின் அன்பு அதை பெரிதுபடுத்தாமல் சாந்தியை வாழ வைத்தது. பேரன் பிரபுவோடு மகளின் வாழ்க்கை சந்தோஷமாக இருப்பதை எண்ணி நிம்மதி அடைந்தவள் தலையில் பாறாங்கல்லாய் வந்து விழுந்தது மாப்பிள்ளையின் மரண செய்தி. இங்கே பாருங்க, எப்போதும் இப்படி அழுது வடிச்சுக்கிட்டு இருந்தா போனவர் வரவா போறாரு? உங்க மகளே தெளிஞ்சிட்டா, நீங்க ஏன் இன்னும் வாழ்க்கையே பறிபோன மாதிரி இருக்கீங்க? யார் வீட்டில்தான் சாவு வரவில்லை? எழுந்திருச்சு வேலையை பாருங்க. இதான் சாக்குன்னு 10 நாளா படுக்கையில் கிடக்கிறீங்க. மருமகள் கிரிஜாவின் மனதை அறுக்கும் பேச்சு. வழக்கமான வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். கிரிஜாவை பொறுத்தவரை கமலம் மாமியார் இல்லை, சம்பளம் இல்லாத வேலைக்காரி. மகன் லோகநாதன் மனைவிக்கு பயந்தவன். எந்த பிரச்சனை என்றாலும் கமலத்தை தான் சத்தம் போடுவானே தவிர கிரிஜாவை ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான். சாந்தி இருந்தவரை அண்ணியின் குணம் தெரிந்து அம்மாவுடன் வேலைகளை பகிர்ந்து கொள்வாள். வாங்கும் சம்பளத்தையும் அப்படியே அண்ணியிடம்தான் கொடுப்பாள். ஏம்மா சாந்தி, நீ வேலைக்கு போறவ, எல்லா வேலையும் இழுத்து விட்டுக்கிட்டு செய்கிற. நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்புமா. இருக்கட்டும்மா, நீ ஒண்டியா எவ்வளவு வேலைதான் செய்வ? என்னம்மா செய்கிறது, உங்க அண்ணி கொஞ்சமும் இரக்கமில்லாதவளா இருக்காளே. அவளை அண்டி இருக்க நாம அவ சொல்றதை கேட்டால்தான் காலம் தள்ள முடியும். அன்று மகனுடன் வீட்டிற்கு வந்த சாந்தியை பார்த்ததும் கட்டிக்கொண்டு கண்ணீர் விட்டாள் கமலம். சாந்தி, உனக்கு இந்த சமயத்தில் ஆறுதலாக இருக்க வேண்டிய நான் எதுவுமே செய்ய முடியாமல் கையாளாதவளாக இருக்கேம்மா. ஒரு 10 நாள் கூட வச்சு பார்த்துக்க முடியலை. உங்க அண்ணி கண்டிஷனாக சொல்லிட்டா.
உங்களையே வேறு வழியில்லாமல் இந்த வீட்டில் வச்சிருக்கேன். உங்கள் துணைக்கு உங்கள் மகளையும் கூட்டிட்டு வந்துடாதீங்க. டாக்டர்னு மயங்கி காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நீங்களும் பொட்டு தங்கம் கூட வச்சுக்காம இருந்ததையெல்லாம் மகளுக்கு போட்டு அழகு பார்த்தீங்க. இப்போ திரும்ப இங்கேயே வந்துட போறா. புருஷன் வீட்டிலே இருக்க சொல்லுங்க. என்ன சொல்றது புரியுதா? அம்மா, கடவுள் இதையெல்லாம் அனுபவிக்கணும்னு என் தலையில் எழுதி வச்சிட்டாருமா. என் மகன் பிரபு எனக்கு ஆறுதலாக இருக்கான். நான் வாழ்க்கை பட்டு போன இடத்தில் நல்லதோ கெட்டதோ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்பேன்பா. எனக்காக அண்ணங்கிட்ட பரிந்து பேசி நீ வாங்கி கட்டிக்காத. கடைசி வரை நான் இருக்க வேண்டிய இடம் அதுதாங்கிறதில் உறுதியோடு இருக்கேன். உன்னை பார்க்கணும்னு தோணும்போது வந்து பார்த்துட்டு போகிறேன். என்னை பற்றி கவலைப்பட்டு உன் உடம்பை கெடுத்துக்காதே. கவலைகளை விழுங்கி வாழ பழகி கொண்டாள் கமலம். மகனை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. கிரிஜாவை மீறி அவன் எதுவுமே செய்ய மாட்டான். என் காலம் இருக்கும் வரை இப்படி கவலைப்பட்டே வாழ வேண்டும் என விதித்திருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? தூங்கி எழுந்த முகத்தோடு வாசலுக்கு வந்தவள், என்ன இன்னும் வாசலிலே நிற்கிறீங்க? கோலம் போட்டு அழகு பார்த்த வரைக்கும் போதும். உள்ளே வந்து அடுப்படியை சுத்தம் பண்ணிட்டு காப்பியை போடுங்க. உங்க பிள்ளை எழுந்திரிச்சிட்டாரு. கிரிஜா உள்ளே செல்ல தூக்கி கட்டிய சேலையை அவிழ்த்துவிட்டு முந்தானையால் கையை துடைத்தபடி அடுப்படிக்குள் நுழைந்து அடுத்த வேலைக்கு தயாராகிறாள் கமலம். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.